வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். பூவெல்லாம் எதுவும் அறுவடை பண்ணல, நம்ம சும்மா மாத்திரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பூ அறுவடை பண்ணல. கத்திரிக்காயும் நல்லா முள்ளு கத்திரி ஒரு 4 காய் இருக்குது. வரி கத்திரியிலே நிறைய காய் இருக்குது பாருங்கள். முள்ளு கத்திரியில் ஒரு 4 காய் இருக்குது. அந்த செடியில் இருக்குது. கொய்யாப்பழமுமே ஒரு 2 பழம் இருக்குது. செடி வந்து பொறுமையாக காட்டுங்கன்னு சொல்கிறீங்க. ஷார்ட்ஸில் வந்து பொறுமையாக நான் காட்டுறதுக்கு எப்படிங்க, ஒவ்வொரு செடியாக காட்டுங்கன்னு சொல்கிறீங்க. நான் பெரிய வீடியோவில் பொறுமையாக தான் காட்டி போட்டுட்ருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ காலையிலேருந்து வரவே இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரி பூவாக அறுவடை பண்ணல, அதனால் சரின்னு வரல. நல்லா இப்போ பாருங்கள், மழையும் ஃபுல்லாக இறங்கிட்டுருக்குது. இன்றைக்கி பேபி செம்பருத்தி முல்லைப்பூ இருக்குது. இங்கே தாங்க முள்ளு கத்திரி வரி கத்திரி எல்லாம் இருக்குங்க. இதில் நிறைய காய் தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு கொத்தவரங்காய் இருக்குது. அடுக்கு மல்லி பாருங்கள் எவ்வளவு பூத்து இருக்குது. மொட்டுக்களும் நிறையா இருக்குது. காற்று பாருங்கள் ஃபுல்லாக அடிச்சிட்ருக்கு. இப்போ மழை வரும்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு நாள் மழை வரல. மாடி தோட்டம்னாவே ஒரு மகிழ்ச்சிகரமான அறுவடை கிடச்சிட்டே தான் இருக்குது. இத்தனைக்கும் வெறும் கழுநீர் தண்ணி காய்கறி கம்போஸ்ட் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். இருவாச்சி மல்லி செடி பாருங்கள் எத்த சோடு ஆயிடுச்சு. கத்திரிக்காய் இதுலேயும் இருக்குது. இருவாச்சி மல்லியிலையும் மொட்டுக்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஒரு பாரிஜாதம் பாருங்கள், ஒன்று இப்போ தான் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்கு சாயங்காலம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வரி கத்திரி முள்ளு கத்திரி அத்தனை இருக்குது. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அந்த பக்கம் இருக்குது 2. அவ்வளோதாங்க, பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.